ஆன் பண்ணியாச்சா?
ஆன் பண்ணியாச்சாமா?
இப்போ எங்கே போகிறோம்?
எங்க ரோட்ல
நீ தான் கேட்கணும்டா, இனி நான் எங்கடா கேட்கறது?
எங்காமா கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நானும் நம்ம பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் சாரும் இப்போ கோவா மாஸ் மாதிரி மூணு பேரும் கோவா போகிறோம்.
எப்போ ரிட்டனு?
ரிட்டன் அவ்வளோதான். என்னடா அப்படியே நிற்கிது, இஞ்சி வர்றான்.
எது?
ஆஹா கேள்வி ஏன் இப்போ கோவா என்ன பண்ணுவோம் நம்ம அங்கே போய்?
ஆ ஆ.
கடல்ல குளிக்கலாம்,
கோவா கடல்ல குளிக்கலாம்.
கடலில் குளிக்கலாம், ஓகே. வேறு என்ன அங்கே இப்போ ஸ்பெஷலாக கிடைக்கும்?
வேற
பீர் கிடைக்கும்.
பீர் கிடைக்கும். ஐயோ அப்பா, அது நான் சாப்பிட மாட்டேன் சார், நான் கட்ட பிரம்மச்சாரி.
வேற என்ன இருக்கும்?
என்னடா என் மூஞ்சி தெரியாதுல்லடா, என் மூஞ்சி
தெரியுது அரை மூஞ்சி.
அரை மூஞ்சியா சாரு?
ஆமா, சாரு அரை மூஞ்சி.
ஏ இப்படி வந்து எடுறா சாரா,
எங்கிட்டு
இல்லை வேணாம் வேணாம்.
உள்ள வாடா. என்ன சார் வேணான்றீங்க சார்?
இப்படியே இருக்கடாமா? லாக்கெல்லாம் அப்படிதாம்மா எடுக்கணும்.
நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, இப்போ மதுரையிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி கோவா நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அநேகமாக நாளைக்கு இரவுக்குள்ளே போயிடுவோம் இங்கே. என்ன சார்?
ஆ
நாளை ஃபுல்லாக.
ஒரு நாள் ஆயிருமா? ஒரு நாள் ஆயிருமா போறதுக்கு?
டேய் மாமா ஓட்டு அப்படி ஓட்டுறா ஸ்லோவாவா?
ஸ்லோவா ஓட்டுறது.
ஆ
சூப்பரில் பரப்ப நான் கொஞ்சம் நேரத்துல இந்த சிக்னல் பண்ணி சொன்னேன்.
ஹண்ட்ரடுக்கு மேலே போக மாட்டார்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏன் சார் அசி? அதாவது சேஃப்டியான டிரைவிங் தான் நல்லது சார். எப்படிந்தா எப்படி பெல்ட்டு போட்டு ஓட்டுறேன்னா என்ன மாதிரி கத்துதா?
அது கத்துதுன்னு போட்டிருக்கீங்க, சவுண்ட் சவுண்டு கேக்குதுன்னு.
நண்பர்களே, நம்ம சாரு வந்து ஒரு பெரிய தொழில் பண்ண போகிறாரு கோவாவில். அதனால் கோவா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் தான் இன்றைக்கி புது ஆக்டிங் டிரைவராக போய்கிட்டு இருக்கேன். முந்தானத்து ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்க கூட்டி போயிட்டேன் மாசு மாதிரி. இன்றைக்கி இந்த வேலை நம்ம கிடைக்கிற வேலையை செய்வோம் நண்பர்களே. ஒரு வேலை இல்லை, எல்லா வேலையும் செய்வோம். கூட்ட சொன்னா கூட்டுவோம், பாத்ரூம் கழுவ சொன்னால் கழுவுவோம். என்ன மாதிரி பேசு.
அவ்வளோதான்.
ஏசு
ஆமா
ஏசி அதிகமாக இருக்குது சார்.
ஆமா
கம்மியாக இருக்கு.
ஏதோ எங்கள் எங்களுக்கெல்லாம் என்ன சார், நாங்கள்லாம் வீட்டில் ஏசியும் இல்லை ஓசியும் இல்லை. ஏதோ உங்களை மாதிரி இப்படி வண்டிக்கு வந்தால் தான் எங்களுக்கு ஏசி கிடைக்கும். உங்களை மாதிரி புண்ணியவான். என்ன மாதிரி
ஆமா ஆமா.
இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிற வண்டியை நீங்கள் நூறில் போயிட்டுருக்குறீங்க.
அது உங்கள் சேஃப்டி தானே சார் ஓட்டுறேன் வண்டி.
எனக்கு சார் நீங்கள் டூ ஹண்ட்ரட் நான்லாம் ஓட்ட சொல்கிறேன், ஸ்பீடாக போங்க.
சாரே ஓட்ட சொல்றாங்க, நீங்க வேற.
ஆத்தாடி, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது.
எங்களுக்கு மட்டும் இல்லையா, எல்லாருக்கும் தான் இருக்குங்க.
டேய் மாதிரி ஏற்றி விட்றியா சார்கிட்ட?
ஆ.
இல்லை கேட்குறேன்,
இல்ல இல்ல, நியாயத்தை சொல்லு.
நியாயத்தை சொல்கிறியா? வண்டி எப்பயுமே மெதுவாக தான் சார் போகணும். நூறுன்றது ஒரு சராசரி நல்ல வேகம் சார். அதுக்கு மேலே இரநூறு போவா போக வேண்டியது அப்படியே.
இரநூறு. ஆமா.
அப்புறம்
கோவா போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகிடும் நூறில் போனோம்னா.
எந்த ஏரியாமா? கோவா வந்துட்டோமா?
இது இப்போ தான் இப்போ தான் மதுரையை ஏ கோவா வந்துட்டோமாவா? இல்லைடா, இப்போ தான் மதுரையை தாண்டுறான், சிக்னலில் தாண்டுறான்.
சிட்டா பறக்கிற மாதிரி இருக்கே.
அது இன்னி இன்னி பரதாண்டா. நம்ம ஓட்டு தெரியாதா ஏன்னா சார்?
ம்.
நம்ம ஓட்டு பயங்கரமாக இருக்கு மாப்பிள்ளை. நீ நம்ம சாதனை நினச்சிக்கிட்டு இருக்கா நீ.
அப்படியே வீடியோ அந்த ஸ்பீடா மீட்டரை காட்டுவேன்.
போகிற வழியில்
அவரு
நாற்பத்தி ஒண்ணுல இருக்கு.
நாற்பத்தி
அவர் என்ன ஸ்பீடில் போகிறாருன்னு.
போகிற வழியில் திருச்சி போய் சாதனா பார்த்துட்டு, சாதனா ஆண்டியை பார்த்துட்டு அப்படியே செலவுக்கு அவங்கள்ட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு அப்படியே போவோம்.
ஆ ஆ சரி. ஆ
வேணாம்ப்பா சாரு, நமக்கு எல்லா செலவும் பார்த்துக்கிறோம், நமக்கு எதுக்கு.
அங்கேனா ஒரு டீ ஐநூறுரூவால கோவால.
எங்கே என்னடா சொல்கிற?
அப்புறம்
ஏன் சார் எவ்வளோ சார் டீ?
டீ குறைஞ்சது இரநூறுவாய்க்கு இது மேலதான் இருக்கு.
ஏ ஆத்தாடி ஆத்தா, ஏன்?
அதனால் டீயே சாப்பிட்றது இல்லை மூணு நாளைக்கு.
ஆமாம் விடுங்க, நீ சாப்பிட்றது வேணாம் சார்.
அதான் அங்கே டீ அதிகமாக இருக்கும், பீர் கம்மியாக இருக்கும்.
ம்
ஓ அப்படியா?
ஆ
ஆமா.
காட்டுறாங்கிட்டு காட்டுறா, வேலம்மாள் ஆஸ்பத்திரி கிராஸ் பண்ணுறோம்னு சொல்கிறான். நண்பர்களே, வேலம்மாள் ஆஸ்பத்திரி இப்போ தான் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ பறக்கும் போகிற மாப்பிள்ள வண்டி கையை ஏற்றிட்டல்ல, இன்னைக்கு கேட்டுக்கடா வண்டியை.
ம் ஆமா. அரிக்குதா கையி?
அரிக்குதாவா? இங்கே வர சார், கையை ஏற்று அரிக்குதான்னு கேட்குறேன் சார்.
அது மெதுவாக போங்க, பயமாக இருக்குது.
இங்கே இங்கே வர சார், பயமாக இருக்கும்.
நீங்கள் மெதுவாகவே ஓட்டினாலும் ஸ்பீடாக ஓட்டக்கூடாது.
இங்க முன்ன பின்ன முன்ன பின்ன ஸ்பீடா ஓட்டிருந்தா ஓட்டலாமா?
சேஃப்டி டிரைவிங் தான் இந்த மீசமணி எப்பயுமே சார்.
ஆமாம்,
நமக்கு நமக்கு தெரியாத தொழிலே இல்லை சார், நான் பார்க்காத வேலையே இல்லை. உண்மையிலே நம்ம சார் வந்து ஒரு ஒரு முதலாளி ஸ்தானத்தில் இருந்தாலும் ஆனால் அப்படி நடந்துக்கிற மாட்டாங்க. ஒரு தொழிலாளி முதலாளியும் நம்மளை ஈக்குவலாக தான் வச்சு பார்ப்பாங்க சார். என்ன சார்?
எப்போவுமே நானும் ஒரு தொழிலாளி.
ஆமாம் சார் எப்பயுமே ஒரு நல்ல மனிதர். நான் ஆக்டிங் போனதுலேயே ஒரு சிறந்த மனிதரை நான் பார்த்தது நம்ம சாரை தான்.
மற்றவங்களாம் சண்டைக்கு வர போகிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, உண்மையை சொன்னேன் சார். மற்றவங்க நல்ல எல்லாமே நல்ல டைப் தான், குறையா சொல்லலை சார்.
ஆ
நீங்கள் ஒரு எங்கே போய் சாப்பிட போனாலும் ஒரு சமமாக உட்காந்து ஒரு டிரைவர்னு பார்க்காம உட்காந்து சாப்பிட சொல்லி என்ன மாதிரி அந்த ஒரு மரியாதை கொடுக்குற சார் தான்.
ஆமா.
நிறைய பேர் காசு கொடுத்து போய் அங்கே போய் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க சார். ஆனால் நீங்கள் அது பண்ணாமல் நீங்கள் உட்காருங்க மணி, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்களா மாசு மாதிரி என்ன மாதிரி அதை நாங்கள் சொல்லி ஆகணும்ல சார்.
ம் ஆமா ஆமா கரெக்டு தான்.
இப்போ கோவாவில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உங்களுக்கு பக்கத்து ரூம் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன்.
ஆ கோவாவில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பக்கத்து ரூம் சார் போட்டிருக்காரு. எனக்கு மாறிங்க சார். அங்கே போய் ரெஸ்ட் தானே ஃபுல்லாக, அங்கே ஓட்டுற வண்டி ஓட்ட முடியல
அங்கெல்லாம் நடந்து தான் போகணும்.
சார். Right okay. எங்களை அங்கே பீச் ஈச்சில் இறக்கி விட்ருங்க.
பீச்சை ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும்.
ஆமா, அங்கெல்லாம் டவுசரோட தான் வச்சுத்தானே.
டவுசரா?
ஆமா, டவுசரு டிஷர்ட்டு டிஷர்ட்டு
டவுசர் எடுத்தார்லேப்பா, எடுத்தாரே டவுசர். நான்
அதெல்லாம் காய போட்டிருப்பா எடுத்து.
காய போட்டுருவேன். இங்கே வர சார், ஏன்டா லூசு போல. சாருக்கு என்னடா என்ன என்ன பாரு சார், நம்மளை சார் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து போகிறாங்க சார்.
ஆ
ரெண்டு டவுசர் வாங்கி கொடுத்துருங்க சார். அங்கே
மேட்சா இருக்கு மாமா ட்ரெஸ்ஸு. டவுசரும் சட்டையும் ஒரே மாதிரி
அப்படி மேட்ச் எடுத்துருவோமா?
மேட்சா தான் இருக்கு அங்க.
அப் அப்போ எவ்வளோ வர்றது?
அது செட்டு என்ன ஐநூறுரூவாய்க்குள்ள வரும்.
என்னப்பா பரவாயில்ல, அது பரவாயில்ல.
ஆமா, டீ குடிக்கிறதுக்கு அதை வாங்கிடலாம்.
அதே அதே டீ குடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் டீ ரெண்டு டீயை கட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஏன் சார் முந்நூறுரூவா நானூறுரூவா டீன்றேன்.
ஆ
ஒரு ஒரு ஏரியாவை கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம்,
அடுத்து வந்துட்டேன். இந்த இது இது என்ன road sir?
Goa road joint ஆக போகுது.
Goa road joint ஆக போகுது. ஆமாம், கோவா ரோடு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரத்தில் போயிடலாம்ல மாதிரி.
ஆ
பெங்களூர் மூணு மணி நேரத்தில் போயிடுவேன்.
பெங்களூரா?
பெங்களூர் மூன்றரை மணி நேரம், அங்கிட்டு ரெண்டரை மணி நேரம், ஆறு ஏழு மணி நேரத்தில் போயிடலாம், கோவா போயிடலாம். அடடடடா, இதே கோவா ரவுண்டா நம்ம நண்பர்களே. அடடடடா, கோவா ரவுண்ட் ஆனதை பற்றி செம்மையாக இருக்கு பாருங்க. டிராஃபிக் பெரிய மாதிரி
ஆ பூராமே ஆனால் தமிழ்நாடு வண்டியாக தெரியுது.
பூரா என்ன தமிழ்நாடு வண்டியா தெரியுது?
பாருங்க, டிஎன் பதினாறு, டிஎன் ஐம்பத்தெட்டு, டிஎன் ஐம்பத்தி ஒம்பது.
ஆ என்ன பூரா மதுரை வண்டியா தெரியுது? ஐயய்ய,
ஆரி மதுரைக்கு வந்துட்டீங்களா?
இல்லை சார், மதுரை இல்லை போச்சா. இங்கே வர எப்படி அண்ணா பிரேக்கு எப்படி சார்?
ஏன் அப்படி
ஏன் இப்படி பிரேக் போகிறாங்கன்னு தெரியல. அப்படியே போட்டாரு சார், டிரைவர் சார். என்னன்னு போட்டார் தெரியல டிரைவர் சாரே.
தண்ணி குடிப்பா இருப்பான்.
டூரிஸ்ட் வண்டியாக இருக்கும் போல.
டூரிஸ்டா?
டூரிஸ்ட் டூர் ஏர் பஸ்.
ஆம்புலன்ஸ் எங்க இருந்து
ஏய் ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்க. முத மொதல் ஆம்புலன்ஸ் தான் வழி விடணும்.
அங்கிட்டு போதுமாமா?
போட்டு போட்டு இல்லை இல்லை அங்கிருந்து வருது பின்னாடி சார், கரண்டில் போட்டேன்.
அது ஆம்புலன்ஸ் இல்லைங்க, போலீஸ் ஜீப்பு.
இல்லை சார், இந்த பத்தியில ஆம்புலன்ஸ் சாமி.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் இருந்தால் வழி விட்டுருவீங்களோ?
ஆமாம், வழி விட்டுருவேன். நான் சாமி கும்பிடுவேன், நல்லா இருக்கட்டும். நீங்கள் கும்பிடுங்க சார், நல்லது. நான் ஆம்புலன்ஸ் போனால் பின்னாடி ஒரு பத்து வண்டி வாங்கி பற்றியா, ஒரு வண்டியும் காண போகிறேன் இன்னைக்கு.
ம்
சரி மாதிரி வேறு என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ம்
அடுத்து கோவாவில் போய் வீடியோ போட்டுக்கிறோமா குளிக்கும் போல?
இதுனா ஆமாம்.
ஆ
இங்கே ஒரு கோவா என்ட்ரு வந்துட்டோம்டா. ஏய் ஏய் கோவா வந்துட்டோம்டா.
எது என்ன பொட்டக்காடா இருக்கு?
இந்த கோவா வந்துட்டோம் போது கடல் பீச் வந்துச்சு. இந்த வர்றா கோவா வந்துட்டோம்டா.
எது இதா? ஏன்னா குப்பை மேடை காமிக்கிறீங்க.
ஏ ஐயோ, ஓகே. ஆ மாதிரி இது உப்பையா?
இந்தா குப்பையை ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்க, குப்பைய. ஆமா, இந்த கொட்டுறது கொட்டுறது கொண்டு போறாங்க.
என்னடா அது? எடுறா, அதுக்கு வீடியோ எடுறா. என்னடா இப்படியா? நம்ம வண்டியெல்லாம் ஓவர்டேக் பண்ண முடியுமா? நான் அடித்து புழக்க விட்டு போயிட்டே இருப்பேன் தம்பி.
ம் என்ன மதுரை பசங்க போகுது இந்த முன்னாடி.
எங்கிட்டு ஏன்னா திரும்பி மதுரைகளை சுற்றிக்கிட்டு திரும்ப வரைக்கும்.
ஆமா,
அடா பாவிகளா
திருமங்கலம் ரோட்ல போயிட்டு இருக்கிறீங்க.
சார்,
மாத்தி கோவாவுக்கு பதிலாக திருச்செந்தூர் போயிட்டு இருக்கீங்களா?
இன்னும் புரியலையே சார், எங்கிட்டு போக முடியாது. அடடடடா, எப்போ மாறி ரூட்டு தெரியல.
ரூட்டு தெரியுமா தெரியாதாமா?
கூலு கூல் பே போடுப்பா.
கூகுள் பேல காசு இல்லையில.
இல்லைப்பா, அந்த கூலில் ரூட்டு போடுவா, அதை போடுப்பா.
எதுல
அதான்ப்பா கூலு மேப்பு போடுப்பா, கூல் மேப் போடுப்பா. ரூட்டு வரும்லப்பா மேப்பு.
மேப்பா? கூகுள் மேப்பா?
ஆமாம், கோவா, மதுரை டு கோவா போடு.
என்ன டென்ஷன் ஆகுது.
நாம ஆயிரம் கிலோமீட்டர்னு போட்டிருக்கு.
ஏ என்னடா சொல்கிற?
ஆமா,
நான் ஓட்டுற ஓட்டுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே போகணும்டா. ஏன் சார் நான் ஓட்டுற ஓட்டுக்கு ஒரு வாரம் கூட சார் போனேன் கோவாக்கு.
ஆ ஆ
அப்படி பார்த்தா
ஆமாம்.
ஆயிரம் கிலோமீட்டர் போட்டிருக்கு.
ஏன் ஆத்தாடி ஆத்தேன்.
அதனால் கோவா ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடுறான்.
ஆமாம் சார், திருப்பி ஊருக்கே வருவோம் சார்.
ஊருக்கே போயிடுவான்.
Right okay. சுங்கச்சாவடி வந்துருச்சு. ஐநூறு கிலோமீட்டர் தான். ஐநூறு மீட்டரா?
ஆமா,
எத்தனை சுங்கச்சாவடியா பா மாறி?
இதோட அஞ்சு வந்துடுச்சு.
அப்பா சாமி, திருமங்குளத்துலேருந்து மதுரை வரவங்களும் எத்தனை சுங்கச்சாவடி பை பஸ்ல?
அப் அண்ட் டவுனு பத்து.
ஆமாம், அப் அண்ட் டவுன் பத்து.
எல்லாம் திருடங்களா இருக்காங்க கவர்மெண்ட்டில்.
ஐயோ அப்பா, என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், இத்தனை சுங்கசாவடி எதுக்கு போட்டிருக்காங்க?
அதை சொல்லுங்க. நல்ல இல்லை, இதெல்லாம் பத்து ரூபா சுங்கச்சாவடி சார். பத்து ரூபா கம்மியான ரேட்டு இது.
இதா இதா இருக்குல்ல, ஸ்ரீ பாலாஜி ரோடஸ் மதுரை.
மதுரை மதுரை பஸ் வந்துருச்சு ஒரு. இல்லை இல்லை ஆ இது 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 எந்த சுங்கச்சாவடி? மதுரை சுங்கச்சாவடி, கடைசி சுங்கச்சாவடி.
ஆமா,
அவ்வளோதான், இதுக்கு அங்கிட்டு இல்லை சார்.
ஆ
பாண்டிவேலு, அவ்வளோ பாண்டிவேலு சுங்கச்சாவடி சார் பேர்.
போட்டாங்க கேட்டு.
கேட்ட போட்டாங்க. ஏய் தூக்குடா, ஏய் தூக்குடா,
அந்த அக்கா பாக்குது.
தூக்குடா சொன்னோன்னே தூக்கிச்சுவாரு.
ஆ,
நம்ம சொன்னோன்னே அது கூட கேட்குது, மனுஷன் கேட்க மாட்டேன். ஏ சார் ஆத்தாடி சேட்டோன்னா சார் சம்பளம் கொடுக்க மாட்டார்.
அந்த டீம் அந்த கொடி கட்டின வண்டி வேகமாக போயிடுச்சு. நம்மளுக்கு ஏன் லேட்டு?
நான் சேஃப்டி டிரைவிங் சார். நான் எப்பயும் மெதுவாக தானே ஓட்டி வண்டி, தெரியாதா?
இந்த ஓட்டுருக்குல போர்டு.
இந்த ஓட்டு சார் மதுரை, சிவகங்கை, திருச்சி, சென்னை.
சென்னை நானூற்றி அஞ்சு கிலோமீட்டர்.
இப்போ நம்ம வந்து மதுரைக்கு போயிடுமா சார்? வீட்டுக்கே போயிடுமா சார்?
வீட்டுக்கு போயிடலாம்.
ஓகே நண்பர்களே, ட்ரிப்பு கேன்சல் நண்பர்களே, கோவா ட்ரிப்பு கேன்சல்.
பூரா திட்ட போறாங்க.
திட்டத்தானா செய்வாங்க, திட்டினா தானா வளர முடியும். ஓகே பாய் சொல்லுமா மாதிரி.
ஆ.
மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் மாதிரி கூட விடைபெறுவது Madurai Meesai Mani, B M R productions, Muthuraj sir engineer, mass மாதிரி கேமராமேன். நன்றி, வணக்கம். சாய் எங்களை காட்டுறா, மூஞ்சி சாரை காட்டுறா. பாய் சொல்லுங்க sir. Okay okay, bye bye.